வீடியோ காலில் கணவரை அழைத்து செல்போனோட புனித நீராடல் பண்ணியிருக்கிறாங்க ஒரு பெண். இது கும்பமேளாவில் நடந்திருக்குங்க. மகா கும்பமேளாவுக்கு வந்த பெண் ஒருத்தவங்க தன்னுடைய கணவரை வீடியோ காலில் அழைத்து அந்த செல்போனை நீரில் மூழ்க வைத்து புனித நீராடல் நடத்திருக்கிறாங்க. மகா கும்பமேளா நாற்பத்தைந்து நாட்கள் சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. கும்பமேளாவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இது பாருங்களேன், அதை விட பயங்கரமா இருக்கு. மகா கும்பமேளாவில் பெண் ஒருத்தவங்க தன்னுடைய கணவரோட வீடியோ காலில் பேசும்போது அந்த போனை நீர்ல மூழ்க செய்து டிஜிட்டல் ஸ்நானம் பண்ணியிருக்கிறாங்க. வீடியோ காலில் கணவர் பேசி கொண்டிருந்த அந்த செல்போனை தண்ணில மூணு முறை முக்கி எடுத்து புனித குளியல் நடத்திருக்கிறாங்க அந்த பெண். இது பற்றி சோசியல் மீடியால ஒருத்தர் சொல்லும்போது, இது போன்ற செயலால நேர்ல வந்து புனித குளியல் செய்தது வீண் என்று அர்த்தமாகி விடுதுன்னு சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு பாருங்க, இந்த உலகத்துல முட்டாள்களுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்ட்டு சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, புனித நீராடல் செஞ்சிருக்கிறதால உங்க கணவரின் ஆடைகள் நனைஞ்சிருக்கும், ஆடையை மாத்திக்க சொல்லுங்க அப்படின்ட்டு நகைச்சுவையா சொல்லியிருக்கிறாரு. பாருங்களேன், இந்த காலகட்டத்திலையும் இப்படியான விஷயங்கள் நடக்குது. இப்போ சோசியல் மீடியாவில இது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.